Welcome to SS Sai Channel. இந்த வீடியோவில் நம்ம எந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரியா சக்தியான கொடியிடை அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொடியிடை அம்மன் எங்கே இருக்காங்க அப்படின்னா சென்னையில் ஆவடிக்கு முன்னதாக இருக்க திருமுல்லைவாயிலில் தான் இருக்காங்க. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு 3 சக்தி பீடங்கள் இருக்குது. இந்த 3 கோயிலுமே சென்னையை சுற்றி முக்கோண வடிவில் அமைஞ்சிருக்கு. பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்களை 3 வினாடிகள் மூடிடுறாங்க. உலகம் அதனால இருண்டு போயிருது. கோவப்பட்ட சிவபெருமான் இந்த உலகத்துல நீ 3 தடவை பிற அப்படின்னு சபிச்சிடுறாரு. அப்படி 3 தடவை பிறந்து உருவான கோயில் தாங்க இந்த 3 கோவிலும். Masilamaneeswarar உடனுறை கொடியிடை அம்மன் திருக்கோயில். கோயிலுக்கு முன்னாடியே நம்மளை வரவேற்கிற 16 கால் மண்டபம். பார்க்கிங் பண்ணுறதுக்கு தாராளமாகவே நல்ல இடங்கள் இருக்குது கோயிலுக்கு முன்னாடி. தெற்கில் இருக்க ராஜகோபுரம் வந்து இந்த ஆலயத்தோட பிரதான நுழைவு வாயிலாக இருக்குது. கிழக்கு திசையில் இருக்க நுழைவு வாயில் வந்து உபயோகத்தில் இல்லை. ஆலயத்துக்கு உள்ளே போனோட்டி நம்ம பிரசன்ன கணபதியை வழிபடலாம். அவருக்கு பின்னால் மதில் சுவர் மேலே தல வரலாற்று சிற்பம் இருக்குது. தெற்கு வெளி பிரகாரத்தில் இருக்க நுழைவு வாயில் வழியாக உள்ளே போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொடியிடை அம்மன் தான் இருப்பாங்க. அவங்க வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா Masilamaneeswarar இருப்பார். அவரும் வந்து கிழக்கு நோக்கி தான் இருப்பார். இது வந்து ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். இறைவி வந்து கிழக்கு நோக்கி இருக்கிறதோட இறைவனுக்கு வந்து வலதுபுறமாக இருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க கொடியிடை அம்மனை பௌர்ணமி தினத்தில் வந்து வழிபடுறது வந்து ரொம்பவே சிறப்பு. சரி, அது என்னங்க இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு கேட்குறீங்களா? இச்சை அப்படின்னா நமக்கு வர ஆசை தாங்க. நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றுற தெய்வம் தான் வந்து இச்சா சக்தி. ஞான சக்தி அப்படின்னா நம்மளுக்கு அறிவை கொடுக்குறவங்க. கிரியா சக்தி அப்படின்னா கிரியானா செயல்னு அர்த்தம். நம்ம ஒரு செயலை செய்ய போகிறோம், தொடங்க போகிறோம் அப்படின்னா அதில் வெற்றியை கொடுக்குறவங்க தான் கிரியா சக்தி. இச்சா சக்தியா மேலூரில் இருக்க திருவுடையம்மனும், ஞான சக்தியா திருவொற்றியூரில் இருக்க வடிவுடையம்மனும், கிரியா சக்தியா திருமுல்லைவாயிலில் இருக்க கொடியிடை அம்மனும் இருக்காங்க. இந்த 3 அம்மனுமே வந்து சென்னையை சுற்றி முக்கோண வடிவில் அமைஞ்சிருக்காங்க. இந்த 3 அம்மனையும் ஒரே நாளில், அதுவும் பௌர்ணமியில் வந்து வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. இச்சா சக்தியான திருவுடையம்மனை காலையிலையும், நண்பகலில் வந்து திருவொற்றியூரில் இருக்க வடிவுடையம்மனையும், சாயந்தரம் வந்து திருமுல்லைவாயிலில் இருக்க கிரியா சக்தியான கொடியிடை அம்மனையும் தரிசனம் பண்ணணும். கோயிலோட ஸ்தல வரலாறு பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாண்டு வந்த தொண்டைமான் அப்படிங்கிற அரசன் வந்து திக்விஜயம் மேற்கொண்டாராம். அப்போ வந்து ஓணன், காந்தன் அப்படின்னு 2 அசுரர்கள் கூட போர் புரிய நேரிட்டதாம். அந்த போரில் தொண்டைமான் வந்து தோத்து போயிடுறாராம். அதனால் ரொம்பவே மனம் நொந்து போன தொண்டைமான் வந்து அவரோட யானை மீது திரும்பி வந்துட்டு இருந்தாராம். யானை போயிட்டு இருக்கும்போது யானையோட கால்களில் வந்து முல்லை கொடி வந்து சுத்திக்கிருச்சாம்.
அதனால யானை வந்து முன்னேற முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சாம். இதை பார்த்து தொண்டைமான் வந்து தன்னோட வாள் எடுத்து யானை காலில் மாட்டியிருந்த முல்லை கொடிகளை வந்து வெட்டுறாராம். அப்போ வந்து வால் பட்டு முல்லை கொடிகளுக்கு கீழே இருந்து ரத்தம் வரதை பார்க்குறாராம். உடனே கீழே இறங்கி போய் பார்க்கும்போது அந்த இடத்துல சுயம்புவா ஒரு சிவலிங்கம் இருக்குதாம். நான் வந்து தெரியாம தவறு செஞ்சுட்டேன், நான் பண்ண தப்ப மன்னிச்சிருங்க அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டாராம். இதை வந்து சுந்தரர் தன்னோட 10வது பதிகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இறைவன் வந்து அவர் கண்ணு முன்னாடி தோன்றி, நீ கவலைப்படாத, நான் நந்தியம்பெருமானை உனக்கு துணையா அனுப்புறேன், நீ திருப்பி போய் ஓணன் காந்தன் கூட போர் செஞ்சு அவங்கள ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறாராம். இவரும் அதே மாதிரி போர்ல வந்து ஜெயிச்சிடுறாராம். இறைவன் அவருக்கு ஹெல்ப் பண்ணதால அவருக்கு ஒரு கோயில் எழுப்பணும் அப்படின்னு நினைச்சு இந்த இடத்துல இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டுறாராம். போர்ல ஜெயிச்ச மன்னன் அரக்கர்கள் மாளிகையிலிருந்து கொண்டு வந்த 2 வெள்ளருக்கு தூண்களை கருவறைக்கு முன்னாடி எழுப்பியிருக்காராம். இன்னைக்கும் நம்ம கோயிலுக்கு போனால் மெரூன் கலர்ல 2 தூண்கள் வந்து கருவறைக்கு முன்னாடி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த கோயிலில் நந்தியம்பெருமான் சிவபெருமானை பார்த்த மாதிரி இல்லாம தொண்டைமானுக்கு உதவி செய்ய புறப்படும் நிலையில எப்படி இருந்தாரோ அப்படியே நம்மளுக்கு காட்சி தராரு. கோயிலோட விமானம் வந்து கஜபிருஷ்ட விமானமா இருக்கு. கஜம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம், பிருஷ்டம் அப்படின்னா யானையோட பின்புறம்னு அர்த்தம். யானையோட பின்புறம் மாதிரி இருக்கனால இந்த விமானத்துக்கு கஜபிருஷ்ட விமானம் அப்படின்னு பேரு. கிழக்கு நோக்கிய சன்னதியில சுயம்பு மூர்த்தியா இறைவன் வந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. சதுர பீட ஆவுடையார் இருக்கையில இருக்காரு. சிரசுல வந்து வாளால வெட்டுப்பட்டதுனால சிரசுல அபிஷேகம் கிடையாது. ஆவுடையாருக்கு மட்டும்தான் அபிஷேகம். இறைவன் வந்து எப்பவுமே சந்தன காப்பிலே தான் இருப்பாரு. வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்துல மட்டும் பழையதை நீக்கி புதிய சந்தன காப்பு சாத்துறாங்க. ஸ்தல விருட்சம் வந்து முல்லை மரம், தீர்த்தம் வந்து கல்யாண தீர்த்தம். வேற என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில், அதுக்கப்புறம் மேலூர்ல இருக்க அம்மன், திருவொற்றியூர்ல இருக்க அம்மன் எல்லாமே வந்து ஒரே சிற்பியால செதுக்கப்பட்டது. 3 பேருமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. கோயிலோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் kodiyidai amman, Masilamaneeswarar எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.